பொன் தரத் தாரும் பொன் தரத் தாரும் என்று புகன்றிட வணிகன்தானும் என் தர இசைந்தது என்ன, என் தர இசைந்தது என்ன தாலியை கலயர் ஈந்தார். அன்றவன் அதனை வாங்கி அப்பொதி கொடுப்ப கொண்டு நின்றிலர் விரைந்து சென்றார் நிறைந்தெழு களிப்பினோடும். இப்போ நீங்கள் தான் ரொம்ப கவனித்து பார்க்கணும். அவர் கேட்குறார், தங்கம் கொடுத்தா தருவியா? இதான் இவர் கேட்குறார். பொன் தர தாரும், பொன் கொடுத்தா கொடுப்பியா அப்படின்னு கேட்குறான். கேட்ட உடனே அந்த வணிகன் சொல்லுகிறான், சாமி என்ன வச்சிருக்கிறீங்க? சொக்க தங்கமா என்ன வச்சிருக்கீங்க? தங்கம் தர தருகிறான்னு கேட்குறீங்க, என்ன வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்குறான். என் தர இசைந்தது, அப்படி நீங்கள் என்ன கொண்டு வந்திருக்கிறீங்க? ஏன் அவருடைய கோலம் எப்படி இருந்திருக்குன்னு நினச்சி பாருங்கள். சட்டை இல்லாமல் ஒரு முழங்கால் அளவுக்கு ஒரு வேட்டி, ஒரு துண்டு ஒன்று போட்டிருப்பார். இதை இங்கே முடிச்சு இங்கே தானே வச்சுருந்துருப்பார். அதனால் பார்த்தோன்னே இவர் எங்கே போய் நம்மகிட்ட வாங்க போகிறாரு குங்குளியத்தை அப்படின்னு நினச்சிருக்கலாம். இது குங்குளியம் சொன்னோன்னே தங்கம் கொடுத்து இவர்கிட்ட எங்கேயா தங்கம் இருக்கு போகுது அப்படின்னு நினச்சிருக்கலாம். ஒரு வேளை என்ன சாமி தருவீங்க அப்படின்னு அவன் கேட்குறான். என்ன நீங்கள் தங்கம்ங்கிறீங்க, இந்த தங்கம் என்ன வகை? இது மோதிரமா, வளையலா, நெக்லஸா அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா? அந்த மாதிரி என் தர இசைந்தது அப்படின்னு கேட்குறார். கேட்ட உடனே எடுத்தார், தாலியை கொடுத்துட்டார். இப்போ நாம் உண்மையிலேயே நீங்கள் சிந்தித்து பாருங்கள். இப்போ இந்த இடத்துல அந்த பொருளை வாங்குகிற இடத்துல நாம் இருக்கிறோம். நாம் என்ன கேட்போம்? ஏப்பா இந்த மூட்டை என்ன விலை சாமி, இது வந்து இன்ன விலை அப்படின்னு சொல்கிறான்னு வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு மதிப்பீடு வச்சுக்குவோம். இன்றைக்கி நம்ம உலகியல் அளவில் இன்றைக்கி வச்சுக்குவோம். இன்றைக்கி தங்கம் ஒரு பவுன் 50,000 ரூபா. அவன் கொண்டு வந்த மூட்டை 5000 ரூபாய்ன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மூட்டை குங்குலியம் கொண்டு வந்துருக்கிறான், 5000 ரூபாய்ன்னு வச்சுக்குவோம். நாம் முதல்ல என்ன கேட்போம்? எப்பா என்ன மூட்டை? குங்குலியம். சரி, என்ன விலை? அடுத்து கேட்க வேண்டிய விலை அதுதானுங்க, என்ன விலைன்னு கேட்கணும். 5000 ரூபாய்ங்க சுவாமி அப்படின்னு சொன்ன உடனே, 5000 ரூபாயா? ஏன் கொஞ்சம் குறைச்சிக்க மாட்டியா? நமக்கு அப்படி தானே பேசி பழக்கம். ஏதாவது சொன்னால் முதல்ல கொஞ்சம் கீழே ஒரு 2000 ரூபாய்க்கு கொடுப்பியா?
அவன் பார்த்து போட்டு, போ சாமி, வேறு வேலை இருந்தால் பாரு போ, எனக்கு நிறைய வேலை இருக்குது. அட கோச்சிக்காத, ஒரு 500 சேர்த்து வாங்கிக்க, 2500 கொடுத்துமா. இப்படி பேரம் பேசி பேசி நாம் அவனை கொண்டாந்து ஒரு வாரம் கொண்டாந்து ஒரு புள்ளியில் கொண்டாந்து நிறுத்தணும்னு வச்சுக்கங்களேன். சரிங்க, நம்ம ரொம்ப வல்லுநர் எது இந்த பேரம் பேசி வாங்குறதுல கடைசியாக கொண்டாந்து 4000 நிறுத்துன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்மகிட்ட இருக்கிற நகை எடுப்போம். இந்த பாரு, இது எவ்வளோ தெரியுமா? ஒரு பவுனு எவ்வளோ? 50,000 ரூபா. புரியுதா? இப்போ இதை நான் உனக்கு கொடுக்குறேன், நீ என்ன பண்ணுற? இந்த மூட்டைக்கு 4000 போச்சா, இன்னும் மீதிக்கு போயிட்டு எனக்கு வார வாரம் ஒரு மூட்டை கொண்டாந்து கொடுத்துரு அப்படின்னு சொல்லித்தான் கொடுக்க நினைப்புமே ஒழிய, இங்கே பாருப்பா அந்த மூட்டைக்கு இந்த காசு இந்த வச்சுக்கன்னு கொடுத்து வந்துருமா என்ன? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். கண்டிப்பாக செய்ய மாட்டோம். நமக்கு தெரியும், இந்த ஊரில் வார வாரம் பார்த்தீங்கன்னா பழைய பாத்திரம், பழைய பீரோ, ஓடாத ஃபேனு, ஓடாத மிக்சி அப்படின்னு ஒருத்தன் வண்டி வச்சுக்கிட்டு வாரம் வாரம் வரான். ஞாயிற்றுக்கிழமையானா காலையில் ஒரு வண்டி வருது இல்லைங்களா? வரும்போது கொண்டு போய் கொடுக்கும்போது அவன் சொன்ன ரேட்டுக்காக கொடுப்போம். அதுக்கெல்லாம் நீ கொஞ்சம் சேர்த்து கொடுத்தா தான் கொடுப்பேன் அப்படின்னு பேசி தான் கொடுப்போமே ஒழிய, அவன் பார்த்தோன்னே எங்கே இதுக்கு இவ்வளோ, அவனுக்கு தெரியும் ஒரு 500 ரூபா பொருளை 200 ரூபா சொன்னா தான் இவங்க 500 ரூபாய்க்கு வந்து நிற்பாங்க. அவன் 500 ரூபாய்ன்னு சொன்னால் நம்ம 1000 ரூபா கொடுக்குறான்னு கேட்பான். அதனால் அவன் இது எல்லாரும் தெரிஞ்சது தான். நமக்கு இந்த ஃபார்முலா தெரியும், அவனுக்கு அந்த ஃபார்முலா தெரியும். அவன் ஏற்றுற மாதிரி ஏற்றுவான், நம்ம இறக்குற மாதிரி இறக்கணும். இதுதான் வியாபாரம். இதுக்கு பேர் தான் வியாபார தொழில்நுட்பம். இதுக்கு பேர் என்ன தெரியுங்களா? வியாபார தொழில்நுட்பம்னு வேறு, அதுக்கு வேறு பேர் வச்சுக்கிட்டோம். ஏற்றுற மாதிரி ஏற்றி இறக்கி கொடுப்பதற்கு பேர் தான் தொழில்நுட்பம் அப்படின்னு வச்சுக்கிட்டோம். இது ஒரு சாதாரண பொருளை, பயன்படுத்தாத பொருளை கொடுக்கறதுக்கே பேரம் பேசி விலை பேசி கொடுக்கிற இந்த உலகத்தில் பொண்ணை கொடுக்கிறார். கையில் இருக்கிற திருமங்கல நான் எடுத்து கொடுக்கிற நாயனார், இதன் விலை என்ன தெரியுமா? இதற்கு நீ இன்னும் 10 மூட்டை கொண்டு வந்து கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? சொல்லியிருக்கணும். அது சொல்லாததுனால தான் அவர் நாயனார். சொல்லியிருந்தார்னா அதுக்கு நம்ம பேர் பொழைக்க தெரியாத இந்த சாமிக்கு பொழைக்க தெரியல. ஏன்? நமக்கு எதாக இருந்தாலும் காசு பார்க்கணும் இல்லை, அப்படி பார்த்தா தாங்க வாழ முடியும். இவரெல்லாம் வாழ தெரிஞ்சவரா என்ன அப்படின்னு அந்த உலகம் சொல்லுமா இல்லையா? அவனே அப்படித்தான் நினச்சிருப்பான். இது என்ன இந்த சாமி தங்கத்தை கொடுத்து போட்டு மூட்டை வாங்கிட்டு போகுது, அடக்கடவுளே, நமக்கு இன்னைக்கு நரி முகத்தில் தான் முழிச்சிருப்போம் போல இருக்குதே அப்படின்னு தான் அந்த வணிகன் நினச்சிருப்பான். சாமி அப்புறமேல் வந்து திருப்பிலாம் கேட்க மாட்டீங்கள வச்சுக்கையா சிவசிவா Shiva. ஏன் எனக்கு குங்குலியம் கிடைச்சிருச்சு, அது போதும் எனக்கு. அவரை அந்த ஒன்றை பார்த்தோன்னையும் மொத்தத்தையும் மறந்து நிற்கிறார் அவர். அப்படின்னா அந்த தொண்டில் அந்த குங்குலியத்தில் அவர் கொண்டிருக்கிற காதல் என்ன என்பதை நம்ம விளங்கிக்கணும். இதை இத்தனை ஏன் சொல்கிறோம்னா, இந்த பேரம் பேசுவதோ பொருளை பற்றி எந்த நினைப்பும் அவருக்கு இல்லை. அவருக்கு அந்த குங்குலியம்ங்கிற ஒரு சொல்லு காதில் போச்சு, அத்தனையும் மறந்துட்டார். நாம் கொடுப்பது தங்கம், இது கூடுதலான விலையுடையது, அவன் கொண்டிருப்பது விலை குறைவானது என்ற நினைப்புகள் எதுவுமே நாயனாருடைய உள்ளத்தில் இல்லை. தொண்டுனா அதுக்கு பேர் தாங்க தொண்டு. நாம் ஒன்றொன்னையும் பார்த்து பார்த்து பேசி பேசி அதில் குறைக்கலாமா? முதல்ல ஒரு பேசி ஒன்று முடிவு பண்ணிவிடுவோம், அப்புறம் முடிக்கிறக்குள்ளே அப்புறம் கொஞ்சம் குறைச்சி கொடுத்தா வாங்கிக்கியா, நான் உனக்கு எத்தனை வேலை கொடுத்துருக்கேன், ஒன்று குறைச்சி செய்ய மாட்டேன் என்ன, அதில் எங்கேயாவது டிஸ்கவுண்ட் கிடைக்குமா, இப்படியே பண்ணி பண்ணியே பழகி நிற்கிறோம். அட நல்லா செஞ்சிட்டான்னு தெரியுதுல, இந்த அப்பா வச்சுக்க 100 ரூபா சேர்த்து வச்சுக்க நான் கொடுப்போங்கிறீங்க. அந்த 100 பிடிச்சி வேணால் கொடுக்க தோணுமே ஒழிய இந்தா வச்சுக்கன்னு கொடுக்குற இடத்துல நம்முடைய உள்ளம் இல்லை. ஏன் இங்கே நாயனார் இதெல்லாம் கடந்து நிற்பவர். அதனால் அவருக்கு அந்த குங்குலியம் என்ற ஒன்று அவர் கையில் இருக்கிற பொருள் விலை மதிப்பற்ற பொருளாக போயிருச்சு. அந்த குங்குலியம் அதுவும் விலை மதிப்பற்ற பொருளாக போச்சு, அதுக்கு வேல்யூவே இல்லை. ஏன் அவ்வளோ உயர்ந்த பொருள் இது, இது ஒரு பொருளாங்க இது. அவர் அப்படி நினைக்கிறார், தங்கம் ஒரு பொருளாக என்ன, இந்தாப்பா வச்சுக்க, நீ எனக்கு அந்த குங்குலியத்தை கொடு என்று வாங்கிக்கிட்டு ஒரு மகிழ்ச்சி வந்துருச்சு அவருக்கு, ஒரு குதூகலம் வந்துருச்சுங்க. அதான் சொல்றாரு, பொன் தர தாரும் என்று புகன்றிட வணிகன் தானும் என் தர இசைந்தது என்ன, தாலியை கலையர் தந்தார். கையில் கொடுத்தோன்னே அன்று அவன் அதனை வாங்கி, அப்போவே அதை வாங்கி கொண்டான். வாங்கிட்டு சாமி இது உண்மைதானா அப்படிலாம் கேட்கல. ஏன் அன்னைக்கெல்லாம் கவரிங் நகையெல்லாம் இல்லை. நம்ம நாயனார் காலத்தில் கவரிங்கெல்லாம் கிடையாது. தங்கம்னா தங்கம் தான் வச்சுருந்தாங்க. அதனால் கொடுத்தனே வாங்கிக்கிட்டான். வாங்கிக்கிட்டு அதனை வாங்கி அப்பொதி கொடுப்ப, இந்தாங்க சாமி அப்படின்னார். கொடுப்ப உடனே கொண்டு, இதில் கூட ஒரு நுட்பம் நீங்கள் சிந்திச்சு, எப்பா என் கோயில் வரைக்கும் கொஞ்சம் தூக்கிட்டு வந்துடுறியா, நான் ரோட்டில் பார்த்து கேட்குறேன், தங்கம் கொடுத்துருக்கேன்ல, நீ அப்படியே கொஞ்சம் கோயில் வரைக்கும் கொண்டு வந்துடுறியா அப்படின்னு கொஞ்சம் அதையும் அமட்டி அந்த வேலையை வாங்கிக்கலாமே அப்படின்னு நம்ம அவர்லாம் நினைக்கல. நீ கொடுக்குறியா கொண்டா அப்படின்னு இவர் வாங்கி இவர் தூக்கிட்டு போகிறார்.
இந்த இடத்துல தாங்க அந்த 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 ஒரு தொண்டினுடைய பெருமை, அவர் கொண்ட காதல் அதில் நமக்கு புலப்படுது. எனவே கொடுப்ப கொண்டு நின்றிலர் விரைந்து சென்றார். எங்க? வீரட்டநாதருடைய கோயிலுக்கு நின்றிலர் விரைந்து சென்றார். சென்று நிறைந்து எழு களிப்பினோடு, ஒரு அப்படியே அந்த யானைக்கு மதம் பிடிச்சா எப்படி இருக்கும் அந்த களிப்பினோடு அப்படியே அவருக்கு அப்படியே அது தன்னை மறந்து கிடக்கக்கூடிய ஒரு நினைப்பில் போனார். வழக்கமாக கொண்டே குங்குளியத்தில் பத்திரமா வைக்கிற ஒரு அறை இருக்கும் பாருங்கள், அந்த அறையில் வச்சு அன்னைக்கு என்ன தேவையோ அதை எடுத்து பொடியாக்கி அப்படியே அந்த கரித்துண்டுகள் கொண்டு நெருப்பு மூட்டி அப்படியே தூவமிடுகிறார். அப்படியே ரொம்ப மகிழ்ச்சியாக அப்படியே முழுக்க நிரம்ப நரும்புகை இடுகிற பணியை செய்கிறார் நாயனார்.